ஹாய், உங்க எல்லாருக்கும் மிக மிக மிகப்பெரிய நன்றிங்க. தோழி ரேட்டிங்ல five point nine zero climax எபிசோட்ல ரீச் ஆயிருக்கு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு பெரிய விஷயத்தை அடையிறதுக்கு நீங்க தான் முக்கிய காரணம். நீங்க கொடுத்த லவ்.
வணக்கம் dpk talks. எப்போவுமே ஒரு சீரியல் டிஆர்பியில் ரொம்பவும் லோவாகவும் மக்களிடையே பெரிய அளவில் பிரபலமாகவும் இல்லாத சமயத்தில் தான் சீரியலை முடிப்பாங்க. ஆனால் பிரியமான தோழி சீரியலை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் கொண்டாடிட்டு இருக்கும்போதே சீரியலை முடிச்சிட்டாங்க. கிளைமேக்ஸ் கூட பிரியமான தோழி சீரியல் அஞ்சு புள்ளி தொண்ணூறு டிஆர்பி ரேட்டிங் பெற்று மதியம் ஸ்லாட்லேயே ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற சீரியலாக இருக்குது. இதுக்கு தான் ஆதியாக நடித்த vicky அவர்கள் தன்னோட நன்றியை தெரிவிச்சிருக்காரு. இந்த கமெண்ட் செக்ஷன்லேயே பலருமே priyamana thozhi serial part two வேணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு அந்த டீம் தரப்புலேருந்தே சொல்கிறது, கண்டிப்பாக பிரியமான தோழி சீரியல் டூ வந்தால் நாங்களும் நடிக்க தயார், ஒட்டுமொத்த டீமும் திரும்பவும் நடிக்கிறதுல எங்களுக்கு ரொம்பவும் விருப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு vicky அவர்கள் இப்போது கலாட்டா கல்யாணம்ன்ற புது சீரியலை நடிச்சிட்டு வராரு. இந்த சீரியலும் சன் டிவியில் தான் ஒளிபரப்பாக போகுது. கண்டிப்பாக இந்த அளவுக்கு பேராதரவு பெற்ற பிரியமான தோழி சீரியல் கூடிய விரைவில் அதே டீமோட செகண்ட் பார்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. டீம் தரப்பில் நாம் கோரிக்கை வச்சுருந்தா கண்டிப்பாக அவங்களும் செயல்படுத்த வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பிரியமான தோழி டூ வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே மற கமெண்ட் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.